விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி சந்தித்துவிட்டு இஸ்ரேல் பிரதமர் இருவரும் இணைந்து செய்தியாளர் சந்திப்பை நடாத்தி கொண்டிருக்கின்ற போது உங்களுக்கு தெரியும், ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸ் என்று ஒன்று இருக்கிறது, இஸ்ரேலோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். அதனை பிழையாக உச்சரித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒருவாறு சரி செய்து கொண்டு, பலர் ஆப்ரஹாம் என்று தான் கூறுவார்கள், நான் ஏப்ரஹாம் என்று கூறுகிறேன் என்று கூறினார். ஆனால் இஸ்ரேல் பிரதமரோ கிண்டலும் நக்கலுமாக பிறகு ஹீப்ருவிலும் ஆப்ரஹா தான் இருக்கிறது, சிலர் ஆப்ரஹாம் என்று பெருமிதம் கொள்கிறார்கள் என்றெல்லாம் பேச முனைந்தார். ஆனால் உண்மையில் இருவருமே பிழையாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய பெயரை வைத்து பந்தாடி இந்த இருவரும் என்ன செய்தார்கள்? இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காகத்தான் இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, உங்களுக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஸ்லிம்கள் ஒரு இறை தூதராகவும் அல்லாஹுவின் நண்பராகவும் கருதக்கூடியவர் தான் அவர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியிலே உருவாக்கம் பெற்றவர்களை வைத்து கொண்டுதான் இன்று உலகத்திலே பல விடயங்களிலே அவர்கள் பேசு பொருளாக்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கிறிஸ்தவ மக்கள் ஏப்ரஹாம் என்பார்கள், ஆப்ரஹாமும் ஆப்ரஹாம் என்றும் சொல்வார்கள். இந்த ஆப்ரஹாம் ஏப்ரஹாம் என்ற வார்த்தைகள் இங்கு முக்கியம் இல்லை. ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸ் என்று ஆங்கிலத்தில் ஒரு விடயம் இருக்கிறது, இஸ்ரேலோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள். பொதுவாக அரபு நாடுகளும் அமெரிக்காவும் அந்த விடயங்களோடு தான் தொடர்பாடலை பேணுகின்றன. இந்த நிலையிலே ஆப்ரஹாம் என்று சொல்வதற்கு பதிலாக ஆப்ரஹாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நான் இதன் பிறகும் ஆப்ரஹாம் என்று தான் சொல்வேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஒரு ஒருங்கிணைந்த ஊடக சந்திப்பிலே பேசியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரஹாம் என்பதனை காட்டிலும் ஆப்ரஹாம் என்பதனால் தான் ஹீப்ரு மொழியிலே இருக்கிறது, அதனைத்தான் நாங்கள் சொல்வோம் என்று இஸ்ரேல் பிரதமர் கூறியிருக்கிறார். இரண்டு பேரும் ஏப்ரஹாமுக்கும் ஆப்ரஹாமுக்கும் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஊடகங்களுக்கு முன்பாக. இதுதான் மிக முக்கியம். அடித்துக் கொள்வது என்றால் வார்த்தை சொச்சமர் பண்ணியிருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள் அங்கே. இப்போது ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பதுதான் உண்மையான விடயம். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ற உண்மையான வார்த்தையை தான் அடம் என்பார்கள், ஆதாம் என்பார்கள், இப்படி பலரும் சொல்வார்கள். உலகின் முதல் மனிதர் அவர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வசனமும் அப்படித்தான். அதே போல பலர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை சோலமன் என்பார்கள், இப்படி பலர் சொல்வார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மோசஸ் என்பார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை டேவிட் என்பார்கள். இப்படி பலருமே சொல்லிக்கொண்டு தான் இருப்பார்கள். அதனை வைத்து ஒரு வரலாறே புனையப்பட்டிருக்கும் பல போது அவர்களுக்கு தேவைக்கேற்றாற்போல். ஆனால் உண்மையிலேயே இவர்களுடைய வரலாறு என்பது இஸ்லாமிய ரீதியாக எப்படிப்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். குர்ஆனில் குறிப்ப குறிப்பிடப்பட்டவர்கள். அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது இதனை ஏன் ஒரு செய்தியாக குறிப்பிட்டோம் என்றால், ஒரு சின்ன விடயத்தின் மொழி மாற்றத்திற்கே இஸ்ரேல் பிரதமரும் அமெரிக்க ஜனாதிபதியும் அங்கே வாட்ச் வாய் ரீதியான தர்க்கத்தில் ஈடுபடுகிறார்கள் என்றால், சொற்சமரில் ஈடுபடுகிறார்கள். அந்த சொற்சமர் சொல்கிற விடயம் என்ன? அதுதான் இஸ்ரேல் பிரதமர் ஒரு இடத்தில் கட்டுப்படுத்தி வைக்கப்பட்டிருப்பது அமெரிக்க ஜனாதிபதியால். அமெரிக்க ஜனாதிபதி எது தேவையோ அதற்காக அவரை பயன்படுத்துகிறார். ஆகவே முழுவதுமே இஸ்ரேல் பிரதமர் இயக்கப்படுவது அமெரிக்க ஜனாதிபதியினால். அது அமெரிக்க ஜனாதிபதியின் கைப்பாவை என்பது இந்த விடயத்தினூடாக மேலும் அம்பலமாகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம், இஸ்ரேல் பிரதமர் தைரியமானவர் தானே, சொல்லலாம் இல்லையா? நீங்களும் அப்படி குறிப்பிடுங்கள் என்று. இல்லை, நீங்கள் அப்படி கூறுங்கள், நாங்கள் இப்படி கூறுகிறோம் என்று எதற்காக அங்கே விட்டுக் கொடுக்க வேண்டும்? அதன் அர்த்தம், தனக்கு தேவை என்றால் தன் நாட்டு மக்களையும் விற்பார், தனக்கு தேவை என்றால் தான் பின்பற்றுகின்ற மதத்தையும் விற்பார். அதுதான் இஸ்ரேல் பிரதமர் என்பதனை தான் இது மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறது. பலஸ்தீன் அரசியல், பலஸ்தீனிலே மேற்கொள்கின்ற இஸ்ரேலினுடைய அரசியல் இப்போது உங்களுக்கு புலப்படும் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.